ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில் இந்த பொருளை மட்டும் வாங்கினால் செல்வ மழை பொழியும். இன்னைக்கு நாம் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை வர இருக்கின்றது. இந்த கடைசி வெள்ளிக்கிழமையில் ஒரு பொருளை வாங்கினால் பணம் பற்றாக்குறையின்றி செல்வ வளம் பொங்கும். அந்த பொருள் எப்போது வாங்கணும், எந்த நேரத்தில் வாங்கணும் என்ற தெளிவான விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரை பாருங்க. இப்போதான் DurgaDeviSaranam சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன். அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆடி மாதம் வருகின்ற ஒவ்வொரு கடைசி வெள்ளியும் விசேஷமான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். இந்த ஒரு பொருளை வாங்கினால் அன்றைய தினத்தினால் வறுமை நீங்கிடும், செல்வ வளம் பொழியும். ஆடி மாதம் என்றாலே பொருட்களுக்கு பஞ்சமே இல்லைங்க. அதாவது மங்கள பொருட்கள் வாங்கி குமிக்கக்கூடிய ஒரு நாள் ஆடி கடைசி வெள்ளி தாங்க. ஆடி மாதத்தில் வாங்குகிற மங்கள பொருட்கள் நமக்கு சுபிட்சத்தை தரும். வாசம் செய்யும் பொருட்கள் வாங்கினால் செல்வ வளம் பொங்கி ஏழேழு பிறவிகளிலும் வறுமை நீங்கிடும். இந்த நாளில் அதிகாலையில் வாசலில் மாவிலை தோரணம் கட்டுங்க. வேப்பிலை செருகி வைங்க. ஐந்து முக தீபம் தவறாமல் ஏற்றுங்கள். அதிலும் நெய் தீபம் ஏற்றினால் மிகவும் சிறப்பு. மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், வாசனை திரவியங்கள், சவ்வாது, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், பன்னீர் இவையெல்லாம் வாங்குறது அதிவிசேஷமாக கருதப்படுகிறது. இவை அனைத்தும் வாங்கினாலும் இந்த ஒரே ஒரு பொருளான மஞ்சள் நிற சோவி வாங்கினால் சிறப்பானதாகும். உங்களது பூஜை அறையில் பஞ்ச பாத்திரத்தில் தவறாது தண்ணீர் வையுங்க. அதில் துளசி இலை, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் போட்டு நல்ல வாசனையாக வையுங்க. வீடே நல்ல நறுமணம் வீசக்கூடிய அளவில் வாசனை திரவியங்களை போட்டு பஞ்ச பாத்திரத்தில் வைத்தால் மிக சிறப்பாக இருக்கும். இப்படி நீங்கள் செய்யும் போது வீட்டில் இருக்கின்ற பிரச்சனைகள் நீங்கி எதிர்மறை ஆற்றல் விலகி பணம் வரவு அதிகரிக்கும். இந்த நாளில் அன்னபூரணி தாயான பச்சரிசி வாங்குவது மிகவும் நல்லது. அம்பாளுக்கு சிறிதளவு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைச்சி வையுங்க. இப்படி நெய் ஊற்றி சாமிக்கு படைத்து வழிபடும் போது உங்க வீட்டில் எப்போதும் இறை சக்தி என்பது நிரம்பி வழியும். மகாலட்சுமி குடியிருப்பாள். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam YouTube channel.